இந்த சங் பரிவார சிந்தனைகளை கொண்ட அதிகாரிகளை மிக முக்கிய பதவிகளிலே அமர்த்தி பல்வேறு அரசியலுக்கு அவர்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு அரசியலை அவர்கள் முன்வைக்கிறார். காவல்துறையிலே சங் பரிவாரிகள் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதைப் போல நீதித்துறையையும் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்று மிக தீவிரமாக தன்னுடைய களத்தை அவர்கள் கட்டமைத்து வருகிறார்கள். நாளை தமிழ்நாட்டில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் மதுரை மாவட்ட நீதிமன்றத்திலோ மதுரை உயர் நீதிமன்ற கிளையிலேயோ போராட்டம் தொடங்க போகிறது என்று சொன்னால் அந்த போராட்டத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய போராளியாக தோழர் வாஞ்சிநாதன் இருந்து வருகிறார். எனவே இந்த இடத்தில் தோழர் வாஞ்சிநாதன் அவர்கள் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு ஆதரவாக நிற்கிறார். அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக நிற்கிறார். சனாதனத்தை நீதிமன்றத்திலே நுழைய எதிர்க்கக்கூடிய களத்தில் அவர் நிற்கிறார் என்பதற்காக இந்த போராட்டம் வாஞ்சிநாதனுக்கு ஆதரவு என்று சொல்லுவதை விட இந்த போராட்டம் அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக நடத்துகிற போராட்டமாக இதை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கு. தோழர் வாஞ்சிநாதன் அவர் வெறும் வழக்கறிஞர் மட்டுமல்ல, நிறைய செய்தி சொல்லலாம். இன்றைக்கு நாங்கெல்லாம் இந்த அளவிற்கு துணிச்சலோடு, எங்க மேலெல்லாம் ஏராளமான வழக்கு, எங்கள் மீது போடப்பட்டிருக்கிற எல்லா வழக்குகளிலும் வழக்கறிஞராக இல்லாமல் தோழனாக நின்று எங்கள் களத்தில் நின்று எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இயங்கிக் கொண்டிருப்பவர் தோழர் வாஞ்சிநாதன்.